நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக்ராஜின் போது நரகத்தை பார்த்துவிட்டு வந்து அதில் உள்ள தண்டனைகளையும் அதற்கான செயல்களையும் கூறி எச்சரித்துள்ளார்கள். அதிலிருந்து சிலவற்றை பார்ப்போம். தன்னுடைய கணவனை நாவால் திட்டி துன்புறுத்தியவளின் நாக்கை வெளியே இழுத்து அதனால் அவள் கட்டி தொங்கவிடப்பட்டு அவளின் இரு கைகளும் பின்புறமாக கட்டப்பட்ட நிலையில் வேதனை செய்யப்படுவாள். தனது கூந்தலை அந்நிய ஆடவருக்கு முன்னால் மறைக்காதவள் நரகில் அவளின் கூந்தலை கட்டி தலைகீழாக தொங்கவிடப்படுவாள். கீழே எரிந்து கொண்டிருக்கும் நெருப்பின் சூட்டால் அவளின் மூளை கொதித்து இளகி வழிந்தோடும். பொய்யின் மூலம் வதந்தியை பரப்பியவனை ஒரு வானவர் இரும்பாலான கொக்கியை அவனின் முகத்தின் ஒரு பக்கமாக சென்று அவனின் முகவாய், கண், மூக்கு துவாரத்தோடு பிடரி வரை பிளப்பார். பின்பு அவரின் முகத்தின் இன்னொரு பக்கம் அக்கொக்கியை கொண்டு முகவாயை பிடரி வரை கிழிப்பார். மீண்டும் சரி செய்யப்பட்டு மீண்டும் அதேபோல் வேதனை செய்யப்படுவார். அனாதைகளின் பொருள்களை உண்டவர்கள் மறுமை நாளில் அவர்களது வாய், செவி, கண், மூக்கு ஆகிய உறுப்புகளிலிருந்து எரியும் நெருப்பு வெளியேறப்பட்டவர்களாக பூமியிலிருந்து எழுவார்கள். மேலும் முகங்கள் கருக்கப்பட்டவர்களாகவும் வயிறுகள் நெருப்பால் நிரப்பப்பட்டவர்களாகவும் எழுப்பப்படுவார்கள். வட்டியை உண்பவன் நரகத்தில் இரத்த ஆற்றில் நீந்திக் கொண்டிருப்பான். மறுமையில் எழும்போது அவனது வயிறு நெருப்புக் கங்குகளால் நிரப்பப்பட்டிருக்கும். மேலும் ஷைத்தான் பிடித்தவனைப் போன்ற ஒருவித பைத்திய நிலையில் இருப்பான். நல்லுபதேசங்களை பிறருக்கு ஏவி விட்டு அதன்படி செயல்படாதவனின் நாக்கு நெருப்பாலான கத்தரிக்கோலால் வெட்டப்பட்டுக் கொண்டே இருக்கும். தங்கம் வெள்ளியை வைத்துக்கொண்டு ஜக்காத் கொடுக்காதவர்களுக்கு மறுமை நாளில் அவர்கள் வைத்திருந்த தங்கம் வெள்ளியை பழுக்க காய்ச்சி அவனது விலாவிலும் மார்பிலும் நெற்றியிலும் முதுகிலும் ஊற்றப்படும். அவை குளிர்ச்சி அடைய 50,000 ஆண்டுகள் ஆகும். மீண்டும் மீண்டும் அவ்வாறே ஊற்றப்பட்டு வேதனை செய்யப்படுவான். எவன் மதுவின் போதையாக இருக்கும் நிலையில் உலகை பிரிந்தானோ அவன் போதையுடனே கபருக்குள் செல்வான். கபரிலிருந்து போதையுடனே எழுப்பப்படுவான். மேலும் போதையுடனே அருகில் தள்ளப்படுவான். அங்கே நரகவாசிகளின் இரத்தமும் வாந்தியும் கொண்ட ஓடைகள் ஓடும். அதுவே அவனது உணவும் குடிப்பானமும் ஆகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள்.